வாரத்தில் 5 நாட்கள் மட்டும் வேலை நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு இமிடியேட் ஜாயினிங் தேவைப்படுது. இதற்கான முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா ட்ரக் மற்றும் பஸ் பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன கல்வி தகுதி தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாட்கள் நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 17,500 உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் மந்த்லி வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ESI, PFம் available அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருந்தோம். எந்தெந்த பகுதிகளுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா செங்கல்பட், ஸ்ரீபெரும்புத்தூர், கிண்டி, வாலாஜாபாத், பெருங்குளத்தூர், திருவள்ளூர் மற்றும் கூடுவாஞ்சேரி போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்துல இருந்து இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துல டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 10 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலையிடம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நியர்ல இருக்கக்கூடிய ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கு விருப்பமுடையவர்கள் இந்த வேலை வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, என்ன சேலரி கைக்கு வரும் அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.